உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நடக்கும், நடக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்தில் மனமகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி பல கேள்விக்குறியோடு கூட இருக்கிறோம். இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா? இந்த வீடு கட்டுமான பணி நடக்குமா நடக்காதா? எனக்கு வேலை காரியம் நடக்குமா நடக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? என் தொழில் நடக்குமா இல்லை இப்படியே அழிந்து போகுமா? நான் கடன் பாரத்திலிருந்து வெளியே வருவேனா வரமாட்டேனா? நடக்குமா நடக்காதா என்று சொல்லி பல காரியங்களை குறித்து கேள்விக்குறியோடு இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நடக்கும் என்று சொல்லுகிறார். உலகம் உங்களை பார்த்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லலாம். உலகம் உங்களை பார்த்து இனி இவன் வாழ்க்கையில் ஒண்ணுமே நடக்காது என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நடக்கும் என்று சொல்லுகிறார். எப்படி நடக்குமா? வசனம் சொல்லுகிறது, நினைத்தபடியே, நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நடக்கும் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்படி நடக்குமா? நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, நினைத்திருக்கிறபடியே கர்த்தர் நடக்குமா? இதுல ஒரு கேள்வி இருக்குது, யார் நினைத்தபடி நடக்கும்? உங்களுக்கு எதிராய் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் நினைத்தபடியா? உங்களுக்கு எதிராக பல திட்டங்களை போட்டு பொய்யான தகவல்களை பரிமாறி உங்களை கெடுக்க நினைத்த அவர்கள் நினைத்திருக்கிறபடி நடக்குமா? இல்லை.
அல்லது நீங்களே நினைத்திருக்கிறபடி நடக்குமா? அல்ல. வசனம் சொல்கிறது, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் சொல்கிறார், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இந்த வியாதி என்ன மரணத்துக்கு எதுவாய் நடத்திருமோ அப்படி நம்ம பயப்படுறோம். அல்லது எனக்கு விரோதமாய் பேசுகிறவங்க என்ன அழித்துருவாங்களோ, என் வாழ்க்கை இப்படி நடந்து முடிந்துருமோ என்று சொல்லி நம்ம பயந்து கொண்டிருக்கிறோம். எதை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கை நடக்க போறதில்லை. கர்த்தர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் நினைத்திருக்கிறபடி தான் உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கிறது, இனியும் நடக்க போகிறது. ஒருவேளை என் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துட்டே, வியாதி வந்துச்சே, கர்த்தர் நினைச்சா நடந்து, ஆமா, கர்த்தர் நினைத்திருக்கிறபடி தான் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இனியும் கர்த்தர் நினைத்திருக்கிறபடி தான் உங்களுடைய வாழ்க்கை நடக்க இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, வீணான மற்ற காரியத்தை குறித்து பயப்படாமல், யார் எப்படி நினைச்சா என்ன, யார் என்ன திட்டம் போட்டா என்ன, யார் எவ்வளவு படுகுழி தோண்டினால் என்ன, என்னை ஒன்றும் செய்ய முடியாது. என் வாழ்க்கையில கர்த்தர் நினைத்திருக்கிறபடி தான் என் வாழ்க்கை நடக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு கூட இருப்பீங்கன்னா கர்த்தர் செய்வார். பாருங்க, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று சொல்லுகிற ஆண்டவர் கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறார்? அப்படி கர்த்தர் என்னமா நினைச்சிருக்கிறாரு? நான் வாழ்ந்திருக்கணும்னு நினைச்சிருக்கிறாரா, இல்லை நான் இப்படியே இருக்கணும்னு நினைச்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி அநேகருக்குள்ள வரலாம். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா, உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒன்று நினைச்சிருக்கிறாரு, அது உங்களுடைய வாழ்க்கையில தீமையை கொண்டு வருவதற்கு அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை கொண்டு வருவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வருவதற்கு அதற்கேற்ற நினைவுகள் தான் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அப்படின்னா அவர் நினைத்திருக்கிற நினைவு சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். அந்த நினைத்திருக்கிறபடி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க பண்ணுவார். பயப்படாதங்க, கவலைப்படாதங்க. தேவ சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் நினைத்திருக்கிறபடி என் வாழ்க்கையில நடக்கட்டும், நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க. கர்த்தர் நல்லதைத்தான் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சிருக்கிறாரு, சமாதானத்துக்கு ஏதுவானவர்களை நினைச்சிருக்கிறாரு, தீமைக்கு ஏதுவானவைகளை உங்க வாழ்க்கையில செய்ய அவர் நினைக்கல. அதை மனதில் வச்சுக்கிடுங்க. கர்த்தர் அவர் நினைத்திருக்கிறபடி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட வாழ்க்கையில பல கேள்விக்குறியோடு கூட நடக்குமா, எப்படி நடக்கும், ஏது நடக்கும் என்று சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நடக்கும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையை கொண்டு பிள்ளைகள் நீங்க தைரியப்படுத்தி இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எதிரிகள் நினைத்தபடி அல்ல, சத்துருக்கள் நினைத்தபடி அல்ல, நீர் நினைத்திருக்கிறபடி ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றை நீர் நடக்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை எங்கள் பேரில் நீங்க வைத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கலங்கி போய் இருக்கிற பிள்ளைகளை நீர் தேற்றுகிறதற்காக நன்றி. இந்த நாளில் கூட பிள்ளைகள் எடுக்கிற முயற்சி, கையின் பிரயாசம் எல்லாவற்றையும் செம்மையாக நேர்த்தியாக என் ஆண்டவர் நீர் நடத்தி கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. போக்கில் வரத்தில் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். செய்கிற காரியம் எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயமான பாதையில பிள்ளைகளை நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நினைத்திருக்கிறபடி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.